இந்த namakkal மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்தது. இந்த இருபது ஆண்டு கால கோரிக்கையை நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய திராவிட மாடல் ஆட்சியில் முதலமைச்சர் அவர்களிடத்திலும் துணை முதலமைச்சர் அவர்களிடத்திலும் அனுமதியை பெற்று நமக்கு நிறைவேற்றி கொடுத்து இன்றைக்கு தன்னுடைய திருக்கரங்களால் திறந்து வைத்திருக்கக்கூடிய மாண்புமிகு நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அவர்களுக்கு உங்கள் அத்தனை பேர் சார்பாக என்னுடைய இருகரம் கூப்பி என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். namakkal துறையூர் சாலை, இது கடுமையான போக்குவரத்து நெரிசல் இருந்தது. இந்த சாலையும் இன்றைய தினம் அகலப்படுத்தப்பட்டு அங்கு போக்குவரத்தை எளிதாக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய தினம் நாலாவது கட்டம் அஞ்சாவது கட்டம் என்று சொன்னால் இங்கே இருக்கக்கூடிய திருச்சி சாலையிலிருந்து மோகனூர் சாலை லத்துவாடியை இணைத்து, லத்துவாடியிலிருந்து பரமத்தி சாலை நம் தேசிய நெடுஞ்சாலையை இணைக்கிற வள்ளிபுரம் வரை, ஆக மொத்தத்தில் இந்த நான்கு ஆண்டு காலத்தில் இந்த புறவழி சாலையுடைய ஐந்து கட்ட பணியும் முடிவடைந்து விட்டது. முதலப்பட்டியில் ஆரம்பித்த சாலை புதிய பேருந்து நிலையம் வரைக்கும் ஒரு கட்டம் முடிந்தது, மக்கள் பயன்பாட்டுக்கு இருக்கிறது. அங்கிருந்து இப்பொழுது அமைச்சர் தன்னுடைய திருக்கரங்களால் திறந்து வைத்திருக்கிறார். சேந்தமங்கலம் வேட்டாம்பாடி வரை ஒரு கட்டம், அதுவும் நிறைவு பெற்றது. இடையில் ஒரு ரயில்வே மேம்பாலம் அறுபது கோடி ரூபாய் செலவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்கிருந்து வேட்டாம்பாடியிலிருந்து திருச்சி சாலை வரைக்கும் வசந்தபுரம் வரைக்கும் அதுவும் நிறைவு பெற்று இன்றைய தினம் அந்த பணியும் முடிந்து விட்டது. ஆக அமைச்சர் அவர்கள் நமக்கு இந்த அளித்திருக்கக்கூடிய இத்தனை வசதிகளும் இந்த சாலைகளை நாம் முறையாக பயன்படுத்த வேண்டும். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் நான்காவது கட்டம் ஐந்தாவது கட்டம் என்பது மோகனூர் ரத்துவாடியையும் பரமத்தி சாலையும் இணைப்பது. இதற்கு இன்றைய தினம் நம்முடைய அமைச்சர் அவர்கள் அடிக்கல் நாட்டிருக்கிறார். ஆக தொடர்ந்து நாம் கேட்ட இந்த நாமக்கலுடைய நீண்ட நாள் கோரிக்கை நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. நாங்கள் எத்தனை முறை வேண்டுமானாலும் மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு நன்றி சொன்னால் அது மிகையாகாது.